படத்தில் ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், ஹீமேன்னு நிறைய ஹீரோஸை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அவங்களாம் ஆபத்தில் இருக்கிற மக்களை படத்தில் தான் காப்பாற்றுவாங்க. ஆனால் நிஜத்தில் இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம யாரும் நிச்சயமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படி ஒரு துணிச்சலான சீன ஸ்பைடர்மேன் ஒரு குழந்தையை காப்பாற்றினதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீனாவில் சியாங்கா மாகாணத்தில் இருக்கிற ஷாங்காய் நகரில் 2 வயசு குழந்தை வீட்டில் தனியாக இருந்திருக்குங்க. அப்போ குழந்தை தவழ்ந்து போய் வீட்டோட படிக்கட்டு வழியாக ஏறி மாடிக்கு போயிருக்குங்க. இப்போ குழந்தை மாடியில் விளையாடிட்டு இருக்கும்போது தவறி மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்குங்க. இதனால் குழந்தை ஆபத்தான நிலையில் ஐந்தாவது மாடியில் இருக்கிற கம்பிகளுக்கு நடுவில் தொங்கிட்டு இருந்துச்சுங்க. குழந்தையோட அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஓடி வந்து பார்க்கும்போது குழந்தை தொங்குறதை பார்த்து அதிர்ச்சினாங்க. அப்போ அந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் வீட்டு வழியாக போய் குழந்தையை காப்பாற்றினா லேட் ஆகும்னு அந்த பில்டிங்கோட வெளிப்புற ஜன்னல் வழியாக ஸ்பைடர்மேன் மாதிரி ரொம்ப வேகமாக ஏறி குழந்தையை காப்பாற்றினாருங்க. இதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவருக்கு நன்றி சொல்லி அவரை பாராட்டினாங்க. ஆனால் அவர் ரொம்ப தாழ்மையாக மக்கள்கிட்ட சொல்லும்போது, நான் ஒரு இராணுவ வீரருங்க, என்னோட நிலைமையில எந்த ஒரு இராணுவ வீரராக இருந்தாலும் இந்த குழந்தையை காப்பாற்ற இப்படி தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னாருங்க. குழந்தையோட நிலையை பற்றி உடனடியாக பெற்றோருக்கு தெரிவித்தாங்க. உடனே பெற்றோர்கள் வந்து அந்த இராணுவ வீரருக்கு கண்ணீரோட நன்றியை சொன்னாங்க. இதனால் அந்த இராணுவ வீரரை ஷாங்காய் இணையதளத்தில் ஒரு ஹீரோவாக பாராட்டிட்டு வராங்க. சில பேர் சொல்லும்போது அவர் எங்களுடைய சீன ஸ்பைடர்மேன், அவருக்கு நாங்கள் நிச்சயமாக பெரிய பரிசு கொடுக்க போகிறோன்னு புகழாரம் சூட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இராணுவ வீரர் குழந்தையை காப்பாற்றும் போது அங்கிருந்த ஒரு சிலர் அதை வீடியோ எடுத்து இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதனால் இந்த வீடியோ இப்போது சீனாவில் தீயாக பரவிட்டு வருதுங்க. இந்த மாதிரி வேற ஒரு செய்தி உங்களுக்கு நினைவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிரான்ஸில் கசமா என்ற இளைஞர் 4வது மாடியில் தொங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய மீட்டாருங்க. இதனால் கசமாவுக்கு பிரான்ஸில் வேலையும் கொடுத்து பிரான்ஸோட குடியுரிமையும் வழங்கினாங்க. என்னதான் நம்ம மூவியில் ரீல் ஹீரோஸை பார்த்தாலும் ரியல் ஹீரோஸ் நம்ம நாட்டில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம ரியல் ஹீரோஸை மறந்துடுவோம், ரீல் ஹீரோஸை தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவோம். இந்த இராணுவ வீரருடைய செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.